Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி aval alwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு அவல் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சிகப்பு அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல்னாலும் எடுத்துக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வறுபட்டாச்சு, இதை எடுத்துடலாம். அதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அவலை சேர்த்துக்கலாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நெய்யில் நல்லா வறுத்து விடுங்க. நெய்யில் வறுத்து செய்யும்போது அல்வா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போது நல்லா வறுபட்டாச்சு. இதோட மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு அவலுக்கு மூணு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கலந்து விட்டுடலாம். இதோட கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆரஞ்சு கலர் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதை கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா திக்காகி வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி இருக்குது. இதோட ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டும். கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா திக்காகி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி இருக்குது. இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இதோட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சமாக நெய் சேர்க்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதோட ரெண்டு மூணு ஏலக்காயை நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போது நல்லா திக்காகி இருக்குது. இதை எடுத்துக்கலாம். இது ஆறின பிறகு இன்னும் நல்லா திக்காகும். நான் சூடாக சாப்பிட்டதுனால இந்த ஸ்டேஜில் இறக்கியிருக்கேன். இந்த aval alwa சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக உடனே செஞ்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.